சொந்த ஊரிலேயே சிக்கிய AnbilMahesh புள்ளி விவரத்துடன் வெளியிட்ட Annamalai வைரலாகும் வீடியோ. பள்ளி கல்வித்துறையின் அவலம் நாளுக்கு நாள் சீர்கெட்டு வருகிறது. சமீபத்தில் பள்ளியில் சிறுமிகளுக்கு பாலியல் வன்கொடுமை அதிகரித்து வருகின்றன. ஒருபுறம் பள்ளியில் சரியான கட்டமைப்பு வசதிகள் இல்லாமல் அலட்சியமாக பள்ளிகள் சீர்கெட்டு இருப்பதும் பார்க்க முடிகிறது. ஆனால் இதெல்லாம் அமைச்சர் AnbilMahesh எதையும் கண்டுகொள்ளாமல் மௌனம் காத்து வருகிறார். இந்த நிலையில்தான் பாஜக மாநில தலைவர் Annamalai தனது சமூக ஊடக பக்கத்தில் வெளியிட்டிருக்கும் வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. இது தொடர்பாக Annamalai தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டதாவது: பள்ளி கல்வித்துறை அமைச்சரின் சொந்த மாவட்டத்தில் இயங்கி வரும் அரசு பள்ளியில் சுவர் இல்லை, கூரை இல்லை, போதிய ஆசிரியர்களும் இல்லை, வகுப்பறைகள் இல்லாமல் மரத்தடியில் கல்வி. இதுதான் தமிழகத்தின் பள்ளி கல்வித்துறையில் லட்சணம். திருச்சி மாவட்டம் பச்சைமலையில் உள்ள ராமநாதபுரம் என்ற கிராமத்தில் உள்ளது இந்த பள்ளி. 2 ஆண்டுகளுக்கு முன் புதிய கட்டிடம் கட்டப் போவதாக கூறி பழைய கட்டிடத்தை இடித்துள்ளனர். ஆனால் 2 ஆண்டுகளாகியும் புதிய கட்டிடம் கட்டித்தரவில்லை. மகனின் ரசிகர் மன்ற தலைவருக்கு பதவி கொடுத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இருந்திருந்தால் சினிமா துறை என்ற புதிய துறையை உருவாக்கி AnbilMahesh பொய்யாமொழி அவர்களை அமைச்சராக்கி இருக்க வேண்டியதுதானே. முதலமைச்சர் mkstalin அவர்களே, என் ஏரியா உன் ஏரியா என்று திரைப்பட பாணியில் வசனங்கள் பேசுவது ஒன்றே அமைச்சரின் தகுதி என்று நினைத்துக் கொண்டிருப்பவருக்கு பொருத்தமாக இருந்திருக்கும். பள்ளி கல்வித்துறைக்கு இந்த ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதி 44,042 கோடி ரூபாய். எங்கே செல்கிறது இந்த நிதி? அரசு பள்ளிகளின் உள்கட்டமைப்பை மேம்படுத்துதல் உட்பட பல்வேறு பணிகளுக்காக 2021 தொடங்கி 2024ஆம் ஆண்டு வரை வழங்கப்பட்ட சமக்ர சிக்ஷா திட்ட நிதி 5583 கோடி ரூபாய் எங்கே போனது? வாங்கிய நிதியை முறையாக பயன்படுத்தாமல் மத்திய அரசு வஞ்சிக்கிறது என்று பொய்க்கூற கூச்சமாக இல்லையா என சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்கிறார். அன்பில் மகேஷின் சொந்த ஊரிலேயே இப்படியான நிலைமை என்றால் தமிழகம் முழுக்க உள்ள பள்ளிகளின் நிலைமை எப்படி உள்ளது என்பதற்கு இதுவே எடுத்துக்காட்டு. ஆனால் அமைச்சரோ சினிமா டைலாக் எல்லாம் பேசிக்கொண்டு சுற்றி வருகிறார் என்ற விமர்சனம் எழுந்துள்ளது.
உறைவில் சிறிய இடங்களையும் ஒவ்வொன்றாக காட்டிடமே. கனிவளமும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.